இந்த வீடியோவில் பார்த்தோம்னா தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள் சிக்ஸ் டாப்பிக்காக இருக்குல்ல, இது பார்க்கலாம். தமிழர் வானியல் இது பார்த்தோம்னா இது ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் கவர் ஆகுது, சரிங்களா? இல்லை என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா, பண்டைய தமிழர் வந்து அறிவியல் துறையில் பெரும்புலமை பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பழந்தமிழ் இலக்கியங்கள் வந்து உணர்த்துது. மேலை நாட்டார்கள் வந்து கண்டுபிடிச்ச பல உண்மைகளை வந்து தமிழர் வந்து இவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தாங்க. தொல்காப்பியம், சங்க இலக்கியம், திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், திருமந்திரம், திருவாசகம் இந்த நூல்கள் மூலமாக பழந்தமிழ் கண் க பல தமிழர் கையாண்ட அறிவியல் நுணுக்கங்களை நம்ம காணலாம் அப்படின்னு சொல்லி இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. வானியல் அறிவை பற்றி தான் அந்த லெசன் ஃபுல்லாகவே பா பார்க்கலாம். வானியல் அறிவு தமிழரின் அறி தமிழரின் அறிவியல் சிந்தனையில் குறிப்பிடத்தக்கது வானியல் பற்றிய அறிவாகும். ஞாயிறு திங்கள் என ஆராய முற்பட்ட போதே வானியல் அறிவு அறிவு வந்து தோன்றிற்று அப்படிங்கிறாங்க. வானியல் ஆய்வு வந்து தோன்றிருச்சான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கீழே பாருங்கள், உலகம் ஐம்பூதங்களாகிய நிலம், நீர், வெப்பம், காற்று, வானம், பஞ்சபூதம் சொல்லுவாங்களே, அந்த அஞ்சு தான் உள்ளடக்கியம் சொல்லி தொல்காப்பியம் கூறுதான். தொல்காப்பியத்தில் பொருளதிகாரத்தை சொல்லியிருக்காங்க. நிலம், நீர், தீவழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலின் அப்படின்னு சொல்கிறது வந்து தொல்காப்பியம். இந்த மயக்கத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. காப்பி குடிக்கலாம் நம்ம மயங்கி விழுந்துருவோம், தொல்காப்பியம், சரிங்களா? இந்த அஞ்சு கலந்து காப்பி குடித்தோம்னா நிலம், நீர், தீ, வலி, விசும்பு அஞ்சையும் கலந்து காப்பி குடித்தோம்னா நம்ம வந்து மயக்கம் மயக்கமாயிடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதே நான் ரெண்டு லைனில் கொடுத்துருந்தா தொல்காப்பியம், இதே மண், நிலம், விசும்பு, வலி, தீ அப்படின்னு சொல்லி நான் அஞ்சு ஆறு லிட்டரில் கொடுத்தா அது புறநானூறு தான். மேக்ஸிமம் வந்து ஏதோ ஒரு நூல் கொடுத்து உங்கள் லைன் கொடுத்து உங்களுக்கு தெரியவே தெரில, நான் வந்து சிக்ஸ்த்லேருந்து பா டுவெல்த்து வரைக்கும் இந்த லைனை பார்த்ததே இல்லைன்னு ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா புறநானூறே அடிச்சிருங்க. ஆப்ஷனில் புறநானூறு இருந்துச்சுன்னா. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து புறநானூறு சொல்லியிருக்கோம். மண் திணித்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தெய்வர் வலியும் வழித்தலை ஈய தீயும் தீமுரணிய நீரும் என்றாங்கும் ஐம்பூதத்து இயற்கை போல் அப்படின்னு சொல்லி புறநானூறு வந்து சொல்கிறது, சரிங்களா? உலகம் தட்டையா உருண்டையா? பதினாலாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரை உலகம் தட்டையானு சொல்லி மேலை நாட்டவர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பதினஞ்சாம் நூற்றாண்டில் வந்து நிக்கோலஸ் கிராப்ஸ் இருப்பார்ல, அவர் தான் வந்து உலகம் தட்டலை உருண்டை அப்படின்னு இருப்பார். ஆனால் அதை யாரும் நம்ப மாட்டாங்க. அதுக்கப்புறம் கலீலியோ கலீலி என்ன பண்ணுவார்னா பதினாறாம் நூற்றாண்டில் வந்து உலகம் வந்து உருண்டைதான்பா அப்படின்னு சொல்லி அவரோட தொலைநோக்கியால் கண்டுபிடிச்சி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் தான் மக்கள் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து ஆனால் இதுக்கு முன்னாடியே ஒரு தமிழ் குலர் வந்து ஒழிச்சிருக்கு. அவர் யாருன்னா திருவள்ளுவர் தான். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உளவே தலை அப்படின்னு சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். இந்த உலகம் சுழலுது அப்படின்னு சொல்லி இந்த குறளில் சொல்லியிருக்காரு. உருண்டையான பொருள் தான் சுழலும் அப்படிங்கிறது அறிவியல் உண்மை. எனவே அம்மா உலகம் வந்து உருண்டை தான் சொல்லி அப்போவே வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த கொஸ்டின் இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலைன்னு சொல்கிற நூல் வந்து திருக்குறள். ஞாயிற்று காட்சி வானவெளியில் மிகப்பெரிய விண்மீன் ஞாயிறு. ஞாயிறுனா சூரியன் தானே, அதுதான். ஞாயிறை வழிபடும் வழக்கம் வந்து வானியல் மரபால் உண்டானது எனலாம். சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் சொல்லி ஞாயிறை வந்து போற்றியிருக்காரு. இது பார்த்துக்கங்க இந்த லைனை. ஞாயிறு போற்று ஞாயிறு போற்று குறிப்பிட்ட நூல் வந்து ஞாயிறு வந்து வழிபட்டிருப்பார். அதை வந்து சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், சரிங்களா? அதே மாதிரி ஞாயிற்றை சுற்றியுள்ள பகுதியை வந்து ஞாயிற்று வட்டம் அப்படின்னு சொல்லி புறநானூறு சொல்லும். புறநானூறு அகநானூறு டிஃபரன்ஸ் பார்த்துங்க. புறநானூறு வந்து வெளியில் நடக்கிற விஷயம், சரிங்களா?
ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் நம்ம வந்து வீட்டை விட்டு எஸ்கேப் ஆயிடுவோம், வெளில தான் வந்து ரவுண்ட் அடிப்போம், ஞாயிற்று வட்டம். ஸோ அது வந்து புறநானூறு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாயிற்று வட்டம் வீட்டுக்கு பேக் சைடு போயிடுவோம், புறநானூறு. சரிங்களா? வீட்டில் இருக்க மாட்டோம். செந்நாயிற்று செலவும் அந்நாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டலமும் அப்படின்னு சொல்கிறது வந்து புறநானூறு தான். இந்த பாடல் மூலமாக ஞாயிற்று வட்டம், அதன் இயக்கம், அந்தரமாய் நிற்கும் வான்வழி மண்டலம், இந்த பற்றிய வான்வழி அறிவை வந்து அறிய முடியுது அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து திங்கள் தோற்றம். திங்கள்னா நிலா தானே? ஆமாம். தானே ஒளிவிடக்கூடிய ஞாயிற்றை நாள்மீன் எனவும், ஞாயிற்றிடம் வந்து ஒளி பெற்று ஒளிவிடக்கூடியவற்றை கோள்மீன் எனவும் பண்டைய தமிழர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தானே ஒளியிட்டா அதுக்கு நாள் மீன், சூரியன்ட்டேருந்து வாங்கி ஒளி வாங்கிட்டு அதை ரிஃப்ளெக்ட் பண்ணால் அதை கோள் மீன் சொல்லி அப்போவே தமிழர்கள் வந்து கூப்பிட்டுருக்காங்க. திங்கள் தானாக ஒளி வீசுவதில்லை அப்படிங்கிற வானியல் உண்மை வந்து திருக்குறள் வந்து சொல்லுது. என்னன்னு பார்த்தோம்னா, மாதல் மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையில் காதலை வாலிமதி அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த திருக்குறள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திங்களுக்கு தானாக ஒளிவிடும் தன்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திங்களை பாம்பு கொன்றற்று, அதுவும் குறள் தானா. திங்கள் மறைப்பு சந்திரகிரகணத்தை பற்றி சொல்கிறா சொல்லுது. அது திங்களை சூரியன் சாரி நிலா வந்து பாம்பு முழுங்கிருச்சுன்னு கூட முன்னாடி சொல்லுவோம்ல, அதுதான் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து திங்களோட நிலை வந்து கருதி தேய்பிறை வளர்பிறை சொல்லி குறிச்சிருக்காங்களாம். அதே மாதிரி கோள்கள் பற்றியுமே தமிழர்கள் வந்து அறிஞ்சிருக்காங்க. உலகிற்கு ஒளி ஊட்டும் ஞாயிற்றையும் திங்களையும் தான் கண்டிருந்த கோள்களையும் இணைத்து கிழமையாக்கி ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனின்னு சொல்லி வாழ்வியலோடு இணைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து மேலே இருக்க கோள்களோட வடிவம், நிறம் இதை பற்றியுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. செந்நிறமாக இருந்த கோளை செவ்வாயின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, செவ்வாய் கோளில் வந்து மண் சிவப்பு நிறமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெள்ளை வெண்மை நிறமுடைய கோளை வந்து வெள்ளிங்கிறாங்க. வெள்ளிக்கோளில் வந்து வெள்ளித்தாது இருக்கிறத வந்து இன்றைக்கி வந்து அறிவியல் ஆய்வு வந்து புலப்படுத்துதான். ஞாயிறு உதயத்துக்கு முன்பே வந்து வெள்ளி எழுந்து விடியலை உணர்த்துவதால் விடிவெள்ளி. ஆமாம், நாலு மணிக்கெல்லாம் தெரியும்ல, அதான் விடிவெள்ளி. புதிதாக கண்ட கோளை வந்து புதன் அப்படிங்கிறாங்க. புதிதாக அறிந்ததனால் அதற்கு அறிவன் அப்படிங்கிற இன்னொரு பேருமே இருக்கான். வியா வியானா பெரிய நிறைந்த என்ற பொருள். வானில் பெரிய கோளாக இருக்கிறது விழா தான், வியாழன் தான், இது தெரியும். சனிக்கோளை வந்து காரிக்கோள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இக்கோளில் கந்தகம் இருப்பது இன்றைய அறிவியல் ஆய்வு வந்து குறிப்பிடுது. ஆமாம், சனிக்கு அந்த கடவுள் கூட கருப்பு துணி தானே வச்சு படைப்பாங்க. இதனால் கோள்களோட நிறம், வடிவம், அதனோட தன்மை இது எல்லாமே வந்து தமிழ் வந்து அறிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து வான்வழி பயணம். வான்வழி பயணத்தை பற்றி பல நம்ம இலக்கியங்களை குறிப்பு காணப்படுது. வாங்க பார்ப்போம். வளவன் ஏவா வானூர்தி. வளவன்னா ஓட்டுநரா. சங்க காலத்திலே ஓட்டுநர் இல்லாத வானூர்தி வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது வந்து செய்தி வந்து சொல்லுது. இந்த வளவன்னா அந்த வானூர்தி ஓட்டுகிறோட தான் தமிழில் வளவன் சொல்லி கூப்பிட்றாங்களாம். இது வந்து புறநானூறு தான் சொல்லுது. சரிங்களா? இதை பார்த்துங்க. வளவன் ஏவா வானூர் சொல்ல நூல் வந்து புறநானூறு.
சிலம்பு மணிமேகலையில் வான்வழி பயணங்கள் பற்றிய குறிப்புகள் காணப்படுது. அடுத்து வந்து சீவக சிந்தாமணியில் மயில் பொறி விமானம், இது தெரியுங்களா? அந்த மயிலில் மை அந்த மயில் வந்து தான் ஏற்றிக்கிட்டு வரும் சீவகன் அம்மாவை. அந்த சீவக சிந்தாமணியில் கதை படிக்கும்போது நம்ம படிச்சிருப்போம் அந்த மயில்பொறி விமானமும். அதே மாதிரி கம்பராமாயண ராமாயண ராவணன் வந்து இந்த புட்பக விமானத்தில் தான் சீதையை தூக்கிட்டு போவாங்க, அதுவுமே வந்து வான்வழி பயண குறிப்பு தானே. அடுத்து வந்து பார்த்தோம்னா பெருங்கதையில் வானூர்தி வடிவமும் அதனை இயக்கும் முறையை பற்றி வான் பயண செய்திகள் காணப்படுகின்றன. இது எப்படி ஞாபகம் வச்சோம்னா வானூர்திய வடிவம் அதை இயக்குற முறையெல்லாம் அதெல்லாம் வந்து பெரிய கதைப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இதில் கொஸ்டின்ஸு.